Hi friends, welcome to Geetha samayal. காலையில் வந்து பசங்களுக்கு லன்ச் பாக்ஸாக பார்க்க போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னா, பட்டாணி புலாவ் பண்ணிவிட்டு கருணைக்கிழங்கு டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவனுங்க வந்து அப்படியே நான் வந்து அப்படியே பட்டை லவங்கம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தேன். அவனுங்களுக்கு 65 தான் வேணுமா, சரி அதனால் 65 பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா, நல்லா தண்ணி மலர்ந்துச்சு. இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே சேர்க்க முடியாது, ஏன்னா கருணைக்கிழங்கு கொஞ்சம் அரிக்கும். வேக வச்சு சேர்க்கும் போது அரிக்கும், வேக வைக்காமல் எப்படி சேர்க்கறது? அதனால் ஒரு ஆவி வேக வச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா, நல்ல மழை பெய்யுது சூப்பராக. காக்கா பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்குது மழையில் நனைஞ்சிக்கிட்டு. இப்போ தான் இப்போ பிஸ்கெட் வச்சுட்டு வந்தேன். அப்பயும் வந்து கத்துது பாவமாக, அப்படியே நனைஞ்சு போய் இருக்குது. இது ஒரு பக்கம் வேகட்டும், இந்த பக்கம் நம்ம தாளிச்சு விட்டுடலாம். நைட்டே வந்து பச்சை பட்டாணி ஊற வச்சுட்டேன். இங்கே பாருங்க, நைட்டே புலாவுக்கு ஊற வச்சுட்டேன். எனக்கு அந்த ரெடிமேடாக விற்கிதுல அந்த பட்டாணி பிடிக்க மாட்டுது, ஸ்மெல் அதிகமாக இருக்குது அதில், அதனால் சுத்தமாக பிடிக்க மாட்டுது. நம்ம ஒரு மலையை போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்து தாளிக்கலாம். ஏன்னா தாளிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளுக்கு டைம் ஆகிடும். காக்கா பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கு மலையில் நனைஞ்சிருக்கு பாவமாக. 4 காக்கா. மழை பார்த்தீங்களா? ஒரு காக்கா மட்டும் தனியாக உட்காந்துருக்கு பிஸ்கெட் சாப்பிட்டுக்கிட்டு. செடி குளு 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 குளுன்னு இருக்குது. எப்படி பார்த்தீங்களா, காக்காலாம் நனைஞ்சிக்கிட்டு பாவமாக. பிஸ்கெட் வைப்பேன், அதுக்கப்புறம் நம்ம டிஃபன் செஞ்சுட்டு கொஞ்சம் வைப்பேன், லன்ச்சு வைப்பேன், என்ன வச்சாலும். ஏன்னா கொரோனா டைமில் வந்து எங்கள் அம்மா பிஸ்கெட்டு காரா பூந்தியெல்லாம் வைக்க பழகிட்டாங்க. அதனால் கத்திக்கிட்டே இருக்கும் ஒரு 5:30 மணிலேருந்து. அதனால் நான் எப்பயுமே வச்சிடுவேன். இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். நல்ல மழை சூப்பராக ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வாங்கிட்டே இப்போ நம்ம சமைச்சிட்ருக்கோம். இப்போ பட்டை லவங்கத்தை சேர்த்துடலாம். ஓகேவா, எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
ஒரு பக்கம் வந்து கருணைக்கிழங்கு பாதி வெந்தால் போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து குழஞ்சா மாரி ஆகிடும். நம்ம வெங்காயத்தை தாளித்து விட்டுடலாம். ரொம்ப நாள் ஆச்சு கருணைக்கிழங்கு 65 சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். மணி 7 ஆச்சு. குக்கரில் கட கடன்னு செஞ்சிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ரைஸை வந்து நான் ஃபஸ்ட்டு 2 தடவை அலம்பி ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? வெங்காயம் வதங்கட்டும். நம்ம இது கூடயே பட்டாணியை வந்து சேர்த்துடலாம். அலம்பி தான் ஊற வச்சுருக்கேன். என்ன, ஏன்னா நம்ம ஒரு விசில் தான் விடுவோம். பட்டாணி வெந்துருமான்னு தெரில. ஏன்னா இது உமா பட்டாணி, நல்லா காஞ்ச பட்டாணியா, அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே சேர்த்துட்றேன். வெங்காயமும் வந்து பாதி தான் நம்ம வதக்க போகிறோம். ஓகேவா? இப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து கிழங்கு வெந்துட்டுருக்கோம். ஓகேவா? நம்ம வடித்து விட்டுடலாம். வடித்து ஆற வச்சிடலாம். ஒரு கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இஞ்சி ஒரு துண்டும் ஒரு கட்டி பூண்டு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருக்கிறனால நான் சேர்க்கலை. ஒரு 4 பச்சை மிளகாய். இப்போ இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா நான் பப்பாளி தான் கொடுக்க போகிறேன். நேற்று அவனுங்க 2 நாளாக பப்பாளி வேணும் வேணும்னாங்க. அதனால் பப்பாளி வாங்கிட்டு வந்தேன். ஓகே, பப்பாளி வந்து காலையில் டிஃபனுக்கு. அப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்கோசம். இது சாப்பாடை கூட வடித்து சாப்பிட்லான்னா ரொம்ப நேரம் ஆகும் வடிக்கிறதுக்கு, லேட்டாகும் வெந்து வரத்துக்கு. அப்புறம் கருங்குருவை அரிசி பாருங்கள், கருங்குருவை அரிசி 2 அரிசியுமே இருந்தது. கவுனி அரிசி வாங்கலான்னு போனோம், ஆனால் இல்லை. அதனால் இந்த அரிசி மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அரிசி ஊற வைப்போம்ல, அதுக்கு வந்து ஊற வைக்கும் போது கொஞ்சம் கலந்து ஊற வச்சுக்கலான்னு சொல்லிட்டு.
அந்த நம்ம கருங்குருவை அரிசி மாப்பிள்ளை சம்பா சாப்பாடு செய்யணுன்னா குக்கரில் தான் வச்சு செய்யணும். அது ஒரு தடவை உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அதனால தான் நான் நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் பணியாரம் சுட்டால் சூப்பராக இருக்கும். இனிப்பு பணியாரம், தாளிச்சு பணியாரம்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும். பப்பாளியை தேங்காய் இந்தமாரி இருக்கிறதெல்லாம் இப்படி நிற்க வச்சிட்டிங்கன்னா அடிப்படாமல் குழ குழன்னு இல்லாமல் இருக்கும் பப்பாளி. தேங்காய் சீக்கிரத்தில் அழுகாது. ஓகேவா? இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இருட்டிட்டு வருது மழை. வெளிச்சம் பார்த்திங்களா நல்லா கம்மியாயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அலம்பி ஊற்றிக்கோங்க. நீங்கள் புதினா போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். காலையில் இப்போ தான் கடுண்டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு வச்சேன். இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு. எங்கே டைம் ஆயிடும்ல, அதை அப்படியே வடிகட்டி வச்சேன். அப்படியே என்ன ஆயிடுச்சு, ஆறியே போச்சு. யார் யாருக்கு கடுண்டீ கடுங்காப்பி பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த மழை நேரத்தில் கருப்பட்டி போட்டு குடித்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் ஊர் வந்து கொடைக்கானல், கருப்பட்டி போட்டு தான் எல்லார் வீட்லேயுமே காப்பி கொட்டை வந்து அவங்களே வந்து அவங்கவுங்க காட்டில் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அதனால் இருக்கும். அவங்களே கைப்பட வறுத்து எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்து எல்லார் வீட்லேயுமே காப்பித்தூள் அந்த மாரி தான் ரெடி பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருவாங்க. போக வர, ஏன்னா அங்கேயும் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குமா, போக வர குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க அரை அரை கிளாஸ் ஊற்றி. எனக்கு எப்பவுமே இந்த மழை டைமில் பால் டீயோட கடுங்காப்பி கடுண்டீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து காரத்துக்கு நம்ம 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், மைலூடாக இருக்கும், காரம் அவ்வளோவா இருக்காது. ஓகேவா? இப்போ இதுலேயே வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் ஒரு 15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். குக்கர் தானே.
ஒரு கால் மூடி மட்டும் லெமன் ஊற்றிக்கோங்க. டேஸ்ட்டு வரணும்ல நம்மளுக்கு. அந்த லெமனு இந்த தயிரெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வரும். சாதம் வந்து நல்லா ஒரு இதுவாக வரும். அந்த பச்சை மிளகாய் வாசனை, பச்சை வாசனை, புதினா கொத்தமல்லியோட பச்சை வாசனை, இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போகணும். ஒரு 2 செகண்ட் மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சா? ஓகேவா? இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி. இப்போ வந்து இதில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே வந்து உப்பும் புளிப்பும் மட்டும், உப்பு மட்டும் ஒரு படி தூக்கலாக இருக்கணும். புளிப்பும் காரமும் ஒரு படி கம்மியாகவே இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து இந்த சாதம் வந்து மைலூடாக தான் இருக்கும். ஓகேவா? தண்ணி கொதிக்கிட்டோம். இப்போ வந்து கருணக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஓகேவா? இதுக்கு வந்து நான் இங்கே பாருங்கள், சிக்கன் 65 மசாலா, கொஞ்சமாக உப்பு, கடலை மாவு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, இது மூணுத்தையும் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிப்புக்கு வந்து கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்காக தான் லைட்டாக தண்ணி தெளித்தா தான் ட்ரையாக இல்லாமல் கோட்டிங் நல்லா வந்து பிடிச்சி வரும். அதுக்காக தான். கருணக்கிழங்க நல்லா சாஃப்டாக வந்து இது ஹேண்டில் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து உடஞ்சிரும். உப்பு வந்து நம்ம பாதி வேக வைக்கும் போது போட்டிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே புரட்டாசி, எங்கள் வீட்டில் நாங்கள் புரட்டாசி அப்போல்லாம் சாப்பிட மாட்டோம். சின்னதில் எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அம்மா இந்த வேலைலாம் செய்வாங்க. கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, நம்ம பொடிக்கரணை இருக்குது பாருங்கள், அதில் கோலா உருண்டை மாரி செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா இருக்குது. ரொம்ப பச்சரிசி மாவு போட்டால் ரொம்ப பொறு பொறு பொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம்.
நான் ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கலை, இங்கேயே தான் அப்படியே ஊற வைக்க போகிறேன். தண்ணி நல்லா மலர்ந்து வருது பாருங்கள். உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு விசில் வந்தால் போதும். எனக்கு இந்த குக்கரோட டவரால் செய்கிறது ரொம்ப ஈஸி. ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மலர்ந்து வந்தோடனே குக்கருக்கு விசில் போட்டுக்கலாம். இப்போ மலரட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து தண்ணி மலர்ந்து வருது. குக்கரை ரைஸை வந்து உடையாமல் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு முந்திரி வேணும்னா சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் முந்திரியில் வெறும் வாயில் கொடுத்தா கூட சாப்பிட்டுப்பாங்க. இப்போ பாயாசத்தில் இந்தமாரி புலாலெல்லாம் போட்டால் சாப்பிட மாட்டுறாங்க பசங்க. ஒரு விசில் வந்தால் போதும். இப்போ வந்து நான் பப்பாளியை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும்ல, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? நம்ம இப்போ பப்பாளி வாங்கினாலும் நாட்டு பப்பாளி வாங்கி சாப்பிடுங்க. இந்தமாரி விதை நிறைய இருக்கணும், இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அதேமாரி கல் மாரி வாங்கி சாப்பிடுங்க. கொல கொலன்னு இருந்தாலாம் வாங்காதீங்க. ஏன்னா அவ்வளோவா வந்து சாப்பிடக்கூடாது. கொல கொலன்னு இருந்தாவே, கொஞ்சம் கொச கொசன்னு இருந்தாவே சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க. ஓகேவா? அதேமாரி நாட்டு பப்பாளியாக வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக செம்மையாக இருக்குல்ல, பார்க்கவே அழகாக. பாருங்கள், ரெண்டு பேர்த்துக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? சூப்பராக செம்ம இனிப்பாக இருக்குது. காலையில் டிஃபன் வந்து இன்றைக்கி பப்பாளி தான். ஓகேவா? அவனுங்க கேட்டுகிட்டே இருந்தானுங்க 2-3 நாள். நல்ல இனிப்பு, ஸ்வீட்டு சூப்பராக இருக்குது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் பப்பாளி எப்படி சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னு. மாம்பழம் சீசன் முடிகிற ஸ்டேஜில் பப்பாளியை வாங்கி கொடுத்து அப்படியே பப்பாளி சாப்பிட ஆரம்பிக்க வச்சுட்டேன். பெரியவனுக்கு அப்படி தான் கொடுத்தேன், சின்னவனுக்கு அப்படி தான் கொடுத்தேன். ஓகேவா? இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இந்த கேஸு தீரும் போது இந்த பெரிய பர்னர் மட்டும் இந்த மாரி வந்து இந்த ஒரு புகை பிடிக்கிது, ஏன்னே தெரியல எனக்கு. அந்தமாரி பிடிச்சாவே பிடிக்காது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, கேஸ் தீரும் போது அந்தமாரி ஆகுது. ஓகேவா? இப்போ 65 வறுத்துடலாம். கருணைக்கிழங்கு 65. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ண ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பிரித்து போட்ட மாரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 செகண்ட் ஆன உடனே அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. நான் ஏன் பச்சரிசி மாவு போடலன்னா, ரொம்ப பச்சரிசி மாவு போடுறதுனால ஹார்டாக இருக்குது. அதனால் நான் இப்போ பெரும்பாலும் அவ்வளோவா தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூனுக்கு மேலே போடுறது கிடையாது. இப்போ கடல மாவு போட்டோன்னா கொஞ்சம் சாஃப்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான். இங்கே பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இன்னும் ஒரு 2 செகண்டு. இப்போ எடுத்துடலாமா? நல்லா வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் ஒரு கால் ஹவர் ஸ்டாப் ஆனால் கூட பரவாயில்ல. ஏன்னா எல்லா பசங்களுமே டைமு ஒரு 8, 7:45லேருந்தே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. மழை பெஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ பொறு பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். இருக்கிறதையும் வறுத்துக்கலாம். நான் குக்கரை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். விசில் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இருக்கிறதையும் போட்டுடலாம். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல ஒரு வாசனை பார்த்தீங்களா, செம்மையாக வந்திருக்கு. நல்லா லேயர் லேயர் லேயராக இருக்குது. ரைஸ் பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு.
ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வந்துடும். இப்போ நீங்கள் பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும், நல்லா சுட சுட அப்படியே குக்கரில் மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா பள பள பளன்னு இருக்கும். அப்படியே குக்கரில் நம்ம வச்சிட்டோன்னா குக்கரை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டிடும். நம்ம டம்மில் வச்சாவே சாப்பாடு சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் நம்ம ஆறின பிறகு வச்சுட்டோன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் நான் எப்பயுமே ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஓகேவா? நீங்களும் அதுமாரி போட்டு வச்சுடுங்க. மதியானம் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு வந்துடுறேன். சாப்பாடு பாருங்கள், ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஒன்று கூட ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.